ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து தோட்டத்துக்கு பூ பறிக்க வந்திருக்கேன். இது ரெண்டு பிச்சி பூ வந்து இப்போ கோடைப்பூ வந்து உதிர்ந்துருச்சு. ரெண்டு விதத்தில் பூக்கும். ஒன்று வெயில் நேரங்களில், ஒன்று வந்து மழை சீசனில், அப்படி ரெண்டு நேரம் பூக்கும். இது இப்போ வெயில் நேரம் பூத்த பூ எங்களுக்கு இப்போ நல்லா ஒதுங்கிட்டு செடியில் அவ்வளோவா பூ இல்லை, ஒன்று ஒன்றா தான் இருக்குது பார்த்திங்களா. அது தோட்டம் வந்து நம்ம போடும்போது எதுக்காக போடுவோன்னா, நம்ம பார்க்கறதுக்கு அழகாகவும் இயற்கையாகவும் ஒத்த ஒத்த பூவாக தான் இருக்குது பார்த்திங்களா, இயற்கையாகவும் இருக்கும். நமக்கு ஒரு மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும். நம்ம வந்தோம், காலையில் எழும்பணும், தோட்டத்துக்கு வந்தோம், பூவை பறித்தோம் அப்படிங்கிற ஒரு மைண்டு நமக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து நம்மளாவே நமக்கு தேவையான பூவை நம்ம என்ன செய்கிறோம், தயார் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்களும் தோட்டம் போடுவீங்களா? காலையிலே நமக்கு அது ஒரு எக்ஸசைஸ் தான். காலையிலே வரணும், தோட்டம் போடணும், தோட்டத்துக்கு தண்ணி செடிக்கு தண்ணி வைக்கணும், உரம் வைக்கணும், அப்புறமா செடி எப்படி நிற்கிறங்கிறத பார்க்கணும், பூ பறிக்கணும். அப்படிங்கும்போது நமக்கு ஒரு காலையிலே ஒரு நல்ல இதாட்டு அமையும். நம்ம தூக்கமாக இருக்காது, நம்ம சுறுசுறுப்பாக மாறிடுவோம் தோட்டம் போடும்போது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே செடி பார்த்தீங்களா, பிச்சில் ரெண்டு விதம் வச்சுருக்கேன். இது சம்பா பிச்சி, இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது வெள்ளை பிச்சி. ரெண்டு பிச்சியும் நாங்கள் ஏன்னா எனி டைம் எங்களுக்கு பூ தந்தாலும் வந்துகிட்டே தான் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு தேவையான பூக்களை நாங்கள் எங்கள் செடியிலேயே பறிச்சுக்கிறோம். பார்த்தீங்களா சம்பா பிச்சி எப்படி பூத்துருக்குங்கிறத. இது பூ சீசன் மாறிட்டு ஒதுங்கிடுச்சு. அதனால் இப்போவும் ஒரு எங்களுக்கு தேவையான பூ அது தந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் இதுக்கு என்ன பண்ணுவோன்னா தண்ணி கொடுப்போம், அப்புறமா எரு வைக்கிறோம். அப்புறம் வந்து அப்பப்போ சீசனுக்கு வந்து அதுக்கு தேவையான இயற்கை உரங்கள் கொடுப்போம். செடிக்கு எதுவும் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு தேவையான மருந்து தெளிப்போம். இப்படி நாங்கள் எல்லாமே செய்யனால எங்கள் தோட்டத்தில் பூ என்றைக்கும் எங்களுக்கு தேவையான பூவை அது செடி தந்துகிட்ருக்கு. செடியோட பூத்து முடிஞ்ச அப்புறமா அந்த கிளைகளை வந்து ஒடிச்சு விடணும். நான் இப்போ இது வந்து பூத்து முடிஞ்ச சீசன் இது. அப்போ அது என்ன செய்யணும், அந்த கிளைகளை தேடி பிடிச்சி தனியாக எடுத்து ஒடிச்சிடணும். இப்படி ஒடிச்சு போட்டுறணும். அப்போ தான் அப்புறமா என்ன செய்யும், திருப்பி பூக்கும். இப்படி அந்த கிளைகளை ஒடிச்சு எடுத்துடணும்.